ஈரோட்டில் சுகாதாரமற்ற முறையில் தயாரித்த பானிபூரியை பறிமுதல் செய்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அளித்திருக்கின்றனர்.
அப்படிங்கிறத எல்லாத்தையுமே எங்களுக்கு சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் இந்த கடை
கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். குணசேகரன், விவரங்கள்.
கர்நாடகாவில் விற்பனை செய்யப்பட்ட பானிபூரியில் புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய நிலைமைகள் இருப்பதாக எழுந்த சர்ச்சையை தொடர்ந்து பல்வேறு பகுதிகளிலும் பானிபூரி கடைகளில், பானிபூரி தயாரிக்கும் இடங்களில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு நடத்தி வருகிறார்கள். இதன் ஒரு பகுதியாகத்தான் ஈரோட்டிலும் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் தங்க விக்னேஷ் தலைமையிலான அதிகாரிகள் இன்று அதிரடி சோதனை நடத்தினர். குறிப்பாக ஈரோடு பழனிமலை வீதியில் வடமாநில தொழிலாளர்கள், உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் வீடுகளை எடுத்து வாடகைக்கு தங்கி அங்கேயே மொத்தமாக பானிபூரிகளை மூட்டை மூட்டையாக தயாரித்து அங்கு இருக்கக்கூடிய உள்ளூர் கடைகளுக்கும் விற்பனைக்காக அனுப்பி வைக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மாலை நேரங்களிலும் சாலையோரங்களில் இந்த தொழிலாளர்கள் இந்த பானிபூரியை விற்பனை செய்வதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள். அங்கு சோதனை செய்த போதுதான் சுகாதாரமற்ற முறையிலும் அதே போன்று பல்வேறு தடை செய்யப்பட்ட பொருட்களையும் அவர்கள் அங்கு பயன்படுத்தியது தெரிய வந்தது. குறிப்பாக ராக் சால்ட் என்று சொல்லக்கூடிய பாறை உப்புகள், அதே போன்று சிட்ரிக் ஆசிட் பவுடர், ரசாயனத்திற்காக, அதாவது வண்ணத்திற்காக பயன்படுத்தப்பட்ட ரசாயன பொடி ஆகியவை இருப்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து முழுமையாக அவற்றை பறிமுதல் செய்து அங்கேயே பினாயில் ஊற்றி முழுமையாக அவற்றை அழித்து அதிகாரிகள் அழித்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் சுகாதாரமான முறையில் தயாரிப்பதற்கு பயிற்சிகளை வழங்குவதற்கும் அதிகாரிகள் தரப்பில் அவர்களுக்கு ஏற்பாடுகள் செய்திருக்கின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.